ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பகவத் கீதை நான்காவது அத்தியாயம் பதம் ஒன்று இரண்டு ரெண்டும் பார்க்கலாம். பகவான் பேசுகிறார். ஸ்ரீ பகவான் வாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இக்ஷ்வாகவே பிரவித். நான் இந்த அழிவற்ற யோகத்தை சூரியனுக்கு சொன்னேன். அவன் தன் புதல்வனான வைவஸ்வத மனுவுக்கு சொன்னான். மனு தன் புதல்வனாகிய இக்ஷ்வாகு மன்னருக்கு சொன்னான். விளக்கம்: கண்ணபிரான் அருளிய கர்மயோகம் அனாதி காலமாக இருக்கிறது. அது வந்து குறிப்பிட்ட காலம் இல்லை, அனாதி காலமாக இருக்கிறது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பெரியவங்க இப்போ இல்லாததுனால, அதுவும் ரொம்ப காலம் ஆனதுனால இந்த கர்மயோகம் நஷ்டமான மாதிரி தோணுது. அதோடைய தொன்மை பற்றி பகவான் இங்கே வந்து உணர்த்துறார், குறிப்பிட்டு சொல்கிறார். சூரியன், மனு, இக்ஷ்வாகு இவங்க கிட்டலாம் சொன்ன மாதிரி பேசப்பட்டதாக கர்மயோகம் சொல் கர்மயோகத்தை பேசி அதன்படி நடந்தவங்களாக பகவான் சொல்கிறார். இந்த மூணு பேருமே ராஜாக்கள், குடும்பஸ்தர்கள், அதாவது கிரகஸ்தர்கள், கர்மயோகத்தின் மூலமாக மேன்மை பெற்றவர்கள் அப்படின்னு பகவான் சொல்கிறார். இமம், அவ்வியம், யோகம் இந்த சொற்களெல்லாம் கர்மயோகத்தை தான் குறிக்கிறது. பல்வேறு சாஸ்திரங்களில் கர்மயோகம் சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் கீதையில் பகவான் சொன்ன அளவுக்கு அது நுட்பமாக எங்கேயும் சொல்லப்படலை. அவ்வியம் அப்படின்னா அழியாத, நித்தியமாக இருக்கக்கூடியது. இறைவன் நித்தியம், ஜீவன் நித்தியம். இறைவனுக்கும் ஜீவனுக்கும் இடையே இருக்கிற உறவு அதுவும் நித்தியம். அதனால் அழிவற்ற நித்தியமான இந்த கர்மயோகம் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவ்விய அப்படிங்கிற சொல்ல பகவான் பயன்படுத்துகிறார். நமக்கும் கிருஷ்ணருக்கும் நித்திய சம்பந்தம். எப்படி ஒரு பதிவிரதை அவளுடைய கணவனுக்கு சொந்தமானவள் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு அவசியமே வராது. அதே போல் ஜீவன் இறைவனுக்கு தாசன் அப்படின்னு ஆகிறதுக்கு எதையுமே செய்ய தேவையில்லை. தன் இயல்பில் இருந்தாலே போதும். ஆனால் பொய்யான உலகத்தோட தன்னை அவன் சம்பந்தம் கொண்டு வச்சிருக்கிறதுனால நித்திய சம்பந்தம் ஒரு மறதியாக மாறியிருக்கு. ஒரு தூசியின் துகள் இந்த பரகல் பரந்த உலகத்தில் ஒரு சிறு துணுக்கு அப்படிங்கிற மாதிரி ஜீவன் பரமாத்மாவுடைய அம்ச துணுக்கு. அதே போல் அந்த ஜீவனுடைய சரீரம் விசாலமான இந்த ஜட உலகத்தில் ஒரு மிகச்சிறிய கூறு.
அதனால் கர்மம் அப்படிங்கிறது உலகுக்கானது, யோகம் அப்படிங்கிறது தனக்கானது. ஆதியில் சூரியனுக்கு சொன்னேன் அப்படிங்கிறார் பகவான் கிருஷ்ணர். சூரியன் எப்போவுமே தன் கடமையை செய்கிறதுனால இப்படி சொல்கிறார். பரோபகாரமாக லோக நன்மைக்காக சூரியன் பாடுபடுறத எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறோம். லோக நன்மையில் சுயநலம் இருக்காது, கர்வம் இருக்காது, ஆசை இருக்காது, பற்று இருக்காது. நீயும் அது மாதிரி இருந்து செயல்படுன்னு பகவான் சொல்கிறார். சூரியன் வரவும் பிராணிகள்லாம் விழிக்கிறாங்க, எழுந்துடுறாங்க, பார்வை பெறுறாங்க, வேலைக்கு கிளம்புறாங்க. மக்களுக்கு கடமை ப உணர்வு பற்றிய நினப்பே சூரியன் வரவும் தான் உண்டாகுது. எனவே உலகுக்கு ஒரு வகையில் சூரியன் ஆத்மாவாட்டம் திகழ்கிறான். அதனால் சூரியனுக்கு உபதேசித்தா அந்த உபதேசம் எல்லா பிராணிகளுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் பகவான் முதல்ல சூரியனுக்கு உபதேசித்து இருக்கிறார். குடும்பஸ்தர்களுக்கு கர்மயோகம் சிறப்பான ஒரு வித்தை. கிரகஸ்தர்கள் தான் பிற ஆசிரமங்களையும் போஷிக்கிறவங்க, ஆதரிக்கிறவங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்லோகம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜ ரிஷயோ விதுகு சக காலேன இக மகதா யோக நஷ்ட பரந்தபா. எதிரிகளை தவிக்க செய்பவனே, இவ்வாறாக பாரம்பரியமாக வந்த கர்மயோக யோக யோகமானது ராஜ ரிஷிகளால் அறியப்பட்டிருந்தது. காலப்போக்கில் அது மறைந்தது போல ஆகியிருக்கிறது. சூரியன், மனு, இக்ஷ்வாகு இந்த மன்னர்கள் குடும்ப கடமை அப்படியே அதில் இருந்துட்டு நாட்டையும் பார்த்துக்கிட்டு கர்மயோகத்தை அனுசரித்து மக்களையும் அதே போல் கடைப்பிடிக்க வச்சவங்களாக இருந்திருக்காங்க. அதனால தான் மன்னர்களுக்கு இப்படி பற்றின்றி கடமையாற்றல் சொந்த வித்தையாக இருந்ததை பகவான் இங்கே உணர்த்துறார். இதே கர்மயோகம் ஒவ்வொரு குடும்பம், சமூகம், கிராமம் முதலான தலைவர்கள், அதில் இருக்க முதலான இடத்துல இருக்கிற தலைவர்கள், முக்கிய மனுஷங்களால் தெரிஞ்ச விஷயமா இருந்தது கர்மயோகம். பாரத மன்னர்கள் நாளுக்கு நாள் கடமையாற்றுவதிலையும் நாட்டை தர்மத்தின் பாதையில் கொண்டு போகிறதுலையும் திறமையோடு இருந்திருக்கிறாங்க. பகவான் ராமச்சந்திரர்லேருந்து சூரிய வம்சத்து மன்னர்கள் பற்றி மகாகவி காளிதாஸ் மொ ரகுவம்சத்தில் மொத்தமாக சொல்லும்போது, பிரஜானாம் ஏவ பூத்தியர்த்தம் ச தாப்யோ பலிமக்ரஹித் சகசிரகுண உத்ஸ்ரஷ்டுமாதத்தே ஹி ரசம் ரவி. சூரியன் பூமியிலிருந்து நீரை ஆவியாக்கி பின்னர் அதைவிட ஆயிரம் மடங்கு மழையை பெய்விப்பதற்காக செயல்படுகிறான். அங்கு சுயநலம் இல்லை. அதே போல் சூரிய வம்சத்து மன்னர்களும் மக்கள் நலனுக்காக சிறிது சிறிதாக வரி வசூலித்து பல மடங்கு தேசத்துக்கு செய்தார்கள் அப்படிங்கிறார். ஆட்சியாளர்கள்ட்ட கள்ளத்தனம் இருக்கக்கூடாது. கலிகாலத்தில் அதிகார பொறுப்பில் கொள்ளக்காரனும் திருடனும் வழிப்பறிக்காரனும் கபடனும் தான் ஆட்சி அந்தஸ்தில் இருப்பாங்கன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. பல நாடுகள் விபச்சாரத்திலையும் சாராயத்திலையும் தான் சம்பாதிக்க ஆரம்பிக்கும். குடி, சூது, மாது இது வந்து இது வந்து ஒரு பெரிய பலவீனம், பாவமும் கூட. இந்த மூணும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய அநியாயங்கள். இப்போ இந்த மூணில் குடிங்கிற அயோக்கியத்தனத்தால் தான் நம்ம அரசு வந்து பணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் அவங்களுக்கு பெரிய வருமானமாக இருக்குது. ஆனால் வேத பாரம்பரிய காலத்தில் விவசாயம், பசு பராமரிப்பு மட்டும்தான் நாட்டுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருந்தது. சாந்தோக்கிய உபனிஷத் அஞ்சு பதினொன்று அஞ்சில் அஸ்வபதி அப்படிங்கிற மன்னன் பேசுகிறதாக ஒரு விஷயம் வருது. ந மே ஸ்தேனோ ஜனபதே ந கதரியோ ந மத்தியவ மத்தியபக நானாகி தாக்னீர் ந வித்வான் ந ஸ்வைரி ஸ்வைரிணி குதக. என் நாட்டில் கள்வர்கள் இல்லை, கஞ்சன் இல்லை, குடிகாரன் இல்லை, குழம்பியவனும் இல்லை, முட்டாள்கள் இல்லை, அக்னிகோத்திரம் செய்யாதவர்களே இல்லை, பிறன்மனை நாடுபவனும் இல்லை. இந்நிலையில் விலை மாதர் எவ்வாறு இருக்க முடியும்? இப்படி அந்த ராஜா பேசுகிறார், அஸ்வபதிங்கிற ராஜா. இந்த அஸ்வபதி மன்னர்கிட்ட ஆறு ரிஷிகள் பிரம்ம வித்தை படித்ததாக சாஸ்திரத்தில் இருக்குது. விதிக்கப்பட்ட கடமைகள் குல தர்மம் அப்படின்னு வரும்போது மூலதனத்துக்கு அவசியம் இல்லை. முதல் ஸ்லோகத்தில் அவ்யயம் அழிவற்ற யோகம்னு பகவான் சொன்னார். இங்கே வந்து நஷ்ட மறைந்து போனது போல அப்படிங்கிறார். இதன் பொருள் யோக தத்துவத்தை கடைப்பிடிக்கிற மனுஷங்க குறைஞ்சி போயிட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அது உலகத்தில் கர்மம் குறையலை, கர்மத்தை யோகமாக செய்கிறவங்க குறைஞ்சி போயிட்டாங்க. கர்மம் உலகுக்கானது, யோகம் வந்து செய்பவனுக்கானது. செயல் மூலமாக விடுபட்டு இறைவன் அடையிறது கர்ம யோகம். செயலை செய்தால் பலன் கிடைக்குது, பகவானும் கிடைப்பார் அப்படிங்கும்போது அந்த செயல் யோகமாக சொல்லப்படுது. மனித சரீரம் தன்னலம் இல்லாமல் தொண்டாற்ற தரப்பட்டது. ஆனால் மனுஷங்க இரவு பகலாக சுகத்துக்காகவும் புகழ் வேண்டியும் பெரும் முனைப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. சுயநலம் கூடுனதுனால சேவை, பணிவு, மரியாதை இந்த எண்ணங்களெல்லாம் போயிருச்சு. எதுக்காக மனித சரீரம் கிடைச்சதோ அது மறைஞ்சு போயிருச்சு. இதைத்தான் நஷ்ட அப்படிங்கிற அர்த்தத்தில் பகவான் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா.